Hello my dear friends, welcome back to M S LOVEPH channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வீட்டிலேயே உடச்சி காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி நம்ம வந்து உருவாக்குறது தேங்காய் பூ வீட்டிலே அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தேங்காய் பூவில் கோடி மருத்துவ பயன்கள் இருக்குது. ஸோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த தேங்காய் பூவை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கண்டிப்பாக வந்து மாதத்தில் இல்லை வருஷத்தில் ஒரு முறையாவது சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கக்கூடிய எல்லா பயன்களையும் நான் சொல்கிறேன். நம்ம வந்து தேங்காவும் இளநீலையும் இருக்கிற நன்மைகளை விட இந்த தேங்காய் பூக்கு வந்து நன்மைகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு தேங்காய் பூவை நம்ம சாப்பிட்றதால என்னெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே வந்து சேஞ்சஸ் கிடைக்கும், என்னெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி தேங்காய் செடி வந்து மேலே வந்து வளர்ந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்போ உள்ளே வந்து கண்டிப்பாக பூக்கள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தேங்காய் வந்து வீட்டில் வாங்கிட்டு வரும்போது ரொம்ப முத்திடும். தேங்காவுடைய முத்தன நிலைமைக்கு போய் உள்ளே வந்து கரு வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த கரு வளர்ச்சியை தான் நம்ம தேங்காய் பூ அப்படின்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுருந்த தேங்காய் ரொம்பவே முத்தி போயிடுச்சு. முத்தி செடியெல்லாம் மேலே இந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்படியே லைட்டாக ஒரு ஜாடியில் மண்ணை போட்டு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து விட்டேன். இந்த அளவுக்கு அழகாக வளர்ந்துருச்சு. எனக்கு வந்து இங்கே செடி வளர்க்க இடம் இல்லாதால நான் இதை உடச்சி உள்ளே இருக்க தேங்காய் பூவையே நம்ம வந்து குழந்தைக்கு கொடுத்துடலாம், நம்மளும் சாப்பிட்லாம் நான் முடிவு பண்ணிட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். செடி வளர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதால நான் வந்து சாப்பிடவே முடிவு பண்ணிட்டேன். ஸோ இதை உடச்சி உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுடைய பிளட் சுகரை வந்து ரொம்பவே கம்மிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மன அழுத்தமாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பெனிஃபிட்டாக இருக்கும். இரு மடங்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பருவ காலங்களில் வர நிறைய தொற்று நோய்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து போயிடும். நம்மளை எப்பயுமே பார்த்தீங்கன்னா இளமையாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப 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 ஒரு பெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டைரியா, டிசென்ட்ரி இது எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு மெடிசன். நம்மளோட சுகர் லெவல் சூப்பராக குறைக்கும். ஸோ இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்தளவுக்கு ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. ஸோ புத்துநோய்க்கும் இது வந்து ஒரு சிறந்த, புத்துநோய் வராமல் இருக்கணும், கேன்சர் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு பாதுகாப்பான மருத்துவம், இயற்கையான மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாப்பிட்லான்னு டாக்டர்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படியோ ஒரு வழியாக நான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூவாலே நான் அழகாக அப்படியே உடச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உடச்சிட்டு என்கிட்ட இருந்த சில்வர் மத்தால ஒரு தட்டு அழகாக தட்டினேன். அழகாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த பூ மட்டும் வந்துருச்சு. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பு இருக்கும். அதை கத்தியால் லைட்டாக கட் பண்ணிவிட்டா நமக்கு முழுசாகவே வந்துடும், எடுக்க ஈஸியாக இருக்கும். நான் அப்படியே மேலே இருக்க தோலெல்லாம் உரித்து அழகாக எடுத்துகிட்டு பார்க்கும்போதே அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம தித்திப்பாக நல்ல பஞ்சு மாதிரி அப்படியே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட் பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக காமிக்கிறேன். ஸோ இங்கிலீஷ் இங்கிலீஷில் இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா I think no by a name in Tamil Nadu it is called ஹஃப் தேங்காய் பூ or coconut flower champa because it right before it is resemble of coconut flower of blossom friends.
Summer saver, it's like a summer saver in scoring of summerers. தேங்காய் பூ act as a natural coolant. So alleviating of the body heat, it aids in preventing of stomach problems. So நம்மளுடைய ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸை வந்து நல்லாவே இது வந்து ப்ரிவெண்ட் நான் பாதுகாக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் லைக் டைரியா, ஆல்ரெடி நான் சொன்னதா dysentery, diarrhoea. So keeping your fresh and the hydrated அப்படின்றாங்க. So it is a very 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 hygienic of the medicine in natural, no chemical. So கண்டிப்பாக வந்து எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாப்பா வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா, ஸோ நானுமே சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.